அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். தை மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு பார்ப்போம். இன்னைக்கு மாட்டு பொங்கல். அனைவருக்கும் இனிய மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த உலகம்பட்டு. ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த நெல்வாய். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், வாலாஜாபாத் அடுத்த பூச்சிவாக்கம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், தேசூர் அடுத்த ஒலக்கூர். மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், திமிரி அடுத்த பல்லவராயன் குளம். முத்தாலம்மன் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த காழியூர். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் பல்லூர் அடுத்த கணபதிபுரம். ஜெயலட்சுமி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த பாராஞ்சி. சக்தி கணபதி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழ் நேத்தப்பாக்கம். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், வளத்தி அடுத்த தயத்தாம்பாட் தயத்தாம்பட்டி. துளசி நாடக மன்றம், செய்யாறு டு அனக்காவூர் அடுத்த செய்யாமூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், ஆர்கேபேட்டை அடுத்த சி எம் கண்டிகை. ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த நெகனூர். நெகனூர்ல பாத்தீங்கன்னா அப்படியே தொடர்ந்து நாடகம் தான். போகிக்கு முன்னால் தொடங்குச்சு. போகிக்கு முன்னால் பாத்தீங்கன்னா வந்தவாசி கலைதேவி நாடகம் மன்றம் வச்சாங்க. ரெண்டாவது நாள் வந்துட்டு குறும்பூர் ராஜேஸ்வரி. நேத்து பெரும்பொங்கலுக்கு தனுஷ் நாடகம் வச்சிருந்தாங்க. இன்னைக்கு மாட்டு பொங்கலுக்கு லிங்கேஷ். நாலு நாடக மன்றத்துக்கு தொடர்ந்து தை திருநாளான பொங்கல் திருநாளுக்கு நாலு நாடகம் தொடர்ந்து வச்ச நம்மளுடைய நெகனூர் சகோதரர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா ஒரு நாள் நாடகம் கண்முழிச்சு பாக்குறதே வந்து ரொம்ப கஷ்டம். கண்முழிச்சு ஆடுறது கஷ்டமா இருந்தாலும் நைட்டு போயிட்டு நம்ம தூங்கலாம். நாடக கலைஞர்கள் மறுநாள் மறுபடியும் அந்த தொழிலுக்கு வர போறாங்க. ஆனா நாடக நாடகம் பாக்குற மக்களுக்கு அந்த நேரத்துல நன்றி சொல்லணும். நாலு நாளும் தொடர்ந்து ஒரே ஊர்ல நாடகம் வச்சு நாலு நாளும் தொடர்ந்து கண்முழிச்சு அந்த கூட்டம் குறையாம ஆஹ் எங்களுடைய கலைஞர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுத்து நாடகத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நெகனூர் கிராம பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆரணி சபரி நாடக மன்றம், உத்திரமேரூர் அடுத்த மீசையநல்லூர், மருவத்தூர் லைன்ல ஆஹ் மீசையநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்திற்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழாத்தூர். உக்கல் தர்ஷன் நாடக மன்றம், நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு புதியது ஒரு வரவு. வெம்பாக்கம் அடுத்த சேலேரி. இன்று இரவு இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.